பட்டா வழங்குவது மட்டுமல்ல, வீடு கட்டி தருவதற்கான ஏற்பாடையும் முதலமைச்சர் செய்து தந்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் கே என் நேரு பேச்சு. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரூபாய் இருநூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஒரு கோடி மதிப்பிலான முடிவடைந்த ஐநூற்றி இருபத்தி நான்கு பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அதனை அடுத்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு கோடியில் ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு பயனாளிகள் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் பேசிய அமைச்சர் கே என் நேரு அவர்கள், மக்களுக்கு வீடு மனை பட்டா வழங்குவது மட்டுமல்ல, வீடு கட்டும் திட்டத்தையும் முதலமைச்சர் வழங்கியுள்ளார்கள். முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டத்தில் திருச்சி மாவட்டத்திற்கு நான்காயிரம் வீடுகள் கட்ட ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டாயிரம் வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வீடு கட்டும் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அறுபதாயிரம் தருகிறது. தமிழக அரசுதான் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சத்தை தமிழக அரசுதான் வழங்குகிறது. மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்யும் என்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், ஒவ்வொரு நாளும் புதிய திட்டங்களை தீட்டி அது சரியான முறையில் செயல்படுகிறதா என தொடர்ந்து முதலமைச்சர் கண்காணித்து வருகிறார். அவை சரியான முறையில் சென்று சேர்வதன் காரணமாகத்தான் மக்கள் தொடர்ந்து திமுகவிற்கு வெற்றியை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாநகராட்சியில் இணைக்கப்பட்ட திருவெறும்பூர் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன். எங்களை தேர்ந்தெடுத்த மக்களாகிய எஜமானர்களுக்கு தொடர்ந்து உழைப்போம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் சரவணன், மாநகர mayor Anbazhagan, Trichy M P Durai Vaiko, Karur M P Jothimani, மாநகர காவல்துறை ஆணையர் காமினி, சட்டமன்ற உறுப்பினர்கள் இனிகோ இருதயராஜ், பழனி ஆண்டி, ஸ்டாலின் குமார், சவுந்தரபாண்டியன், மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, கிழக்கு மாநகர செயலாளர் மதிவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோடி ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க, நூலகம் கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக இந்த இதில் அறிவிச்சிருக்காரு. நாலாயிரம் வீடு அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வீடு பட்டா கொடுக்குறதுல வீடு கட்டி கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாட்டை முதலமைச்சர் செஞ்சுருக்கிறாரு. நீங்கள் வே இந்த காலையில் காவிரி பாலம் வருமானீங்களே, இன்றைக்கி காலையில் அடிக்கல் நாட்டிட்டோம் நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு. எலிவேட்டட் ஹைவே வரப்போகுது, அதுக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா திருச்சியில் இருக்கிற அந்த பைபாஸ் ரோடு, ப பஞ்சப்பூர் பைபாஸுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வந்து டெண்டர் விட போகிறாங்க. வேறு என்ன கேட்டால் சொல்கிறேன்.
சார், இந்த மேரிஸ் மேம்பாலம் மேரிஸ் மேம்பாலம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சா நல்லா இருக்கும்.
காவிரி பாலம் எவ்வளோ நாள் நான்
அவர் அது அந்த கான்ட்ராக்டுக்காரங்கம்மா, நாங்கள் தினம் போட்டு சீக்கிரம் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அகலமாக, ரொம்ப அகலமாக பெரிய பாலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது.
நான் டபுள் ரோட்டில் உள்ள அந்த பார்க்கிங் இது திறக்காம இருக்கு. நான் மண்டியில் இருக்கும் பழைய.
டபிள்யூபி ரோடு திறந்துருவோம், இந்த வாரம் திறந்துடுவோம்.
ஆ, ஏன்னா இப்போ தீபாவளி நேரம் வருதுண்ணே, போக்குவரத்து சிறப்பு.
போடு, உடனே திறந்துடுவோம். இன்னும் ரெண்டு நாளில் திறந்துடலாம். வேற என்ன? வணக்கம்.